காசாவில் இஸ்ரேல் வெற்றி பெற்றதாக நெத்தன்யாகு அறிவித்திருப்பது பொய்யான தகவல். இஸ்ரேல் போர்க்கால கேபினட் அமைச்சர் விளக்கம். காசாவில் இஸ்ரேல் வெற்றி குறித்து நெத்தன்யாகு தவறான கருத்தை கூறி வருவதாக அந்நாட்டின் போர்க்கால அமைச்சரவை உறுப்பினரான காடி ஐசன்கோட் கூறியுள்ளார். இஸ்ரேலின் முன்னாள் இராணுவ தலைமை தளபதியான ஐசன்கோட் ஒரு கூட்டத்தில் பேசும்போது இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். நெத்தன்யாகு காசா போரில் இஸ்ரேல் வெற்றியின் விளிம்பில் உள்ளதாக பொய் கூறுகிறார். அவர் மக்களை ஏமாற்றுகிறார். காசா போரின் இலக்கை நாம் இன்னும் அடையவில்லை. நமது படைகள் முழு பலத்தை பயன்படுத்தி ஆறு மாதமாக காசாவில் சண்டையிட்டு வருகின்றன. ஆனால் இன்னும் நமது படைகளால் நூற்று முப்பத்தி மூன்று கைதிகளை திருப்பி கொண்டு வர முடியவில்லை. காசாவில் நாம் முழு வெற்றியை அடையப் போவதாக ஏமாற்றப்படுகிறோம் என கூறியுள்ளார். இஸ்ரேல் இராணுவத்தின் முன்னாள் தளபதியான ஐசன்கோட் தனது மகனை காசா போரில் அண்மையில் இழந்தவராவார். கடந்த டிசம்பரில் காசாவில் நடந்த சண்டையில் இவரது மகன் கேல் ஐசன்கோட் கொல்லப்பட்டார். அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு நெத்தன்யாகுவால் அமைக்கப்பட்ட அவசரகால அரசாங்கத்தின் உறுப்பினராகவும் இவர் நியமிக்கப்பட்டார். காசா பகுதியில் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள கைதிகளை மீட்க முடியாமல் இஸ்ரேல் திணறி வருவதால் இஸ்ரேலின் போராட்டங்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளன. இச்சூழலில் இவரின் இந்த கருத்து நெத்தன்யாகு அரசாங்கத்திற்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.